நம்மளுடைய சங்கத்திற்கு வருகை தந்திருக்கும் வேலூர் அடுத்த அரியூர் முத்துக்குமரன் ஜோதிடர் ஐயா அவர்கள் நம்மிடையே பேச வந்திருக்கிறார். அவருக்கு நம்முடைய சங்கத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிப்போம். ஐயா அவர்கள் பத்து நிமிடங்கள் பேசுவார். அதற்கு அடுத்து நான் எதுக்கு பேசணும்? பேசணுமா? அப்படின்னா நானும் ஒரு ஐந்து நிமிடம் பேசுறேன், இவர் பேசி முடித்த பிறகு. ஆ ஓகேங்களா? நிறைவு பகுதி ரைட், ஒரு ஐந்து நிமிடம் பேசுறேன். முத்துக்குமரன் அவர்களுக்கு முத்து மாலை போடுங்க. ஓகேங்களா?
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பாக ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட உறவினருக்கும் இன்றைய மாலை வணக்கம். இன்றைய நான் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு என்னவென்றால் வர்க்கோத்தமம். வர்க்கோத்தமம் என்றால் ஒரு ராசி கட்டத்திலும் நவாம்ச கட்டத்திலும் இருக்கும் கிரகத்தை பற்றி சொல்வது. இது விதி என்ன என்றால் என்றால் சரராசியில் முதல் பாதத்திலும் சிரராசியில் ஐந்தாம் பாதத்திலும் உபயராசியில் ஒன்பதாம் பாதத்திலும் இருக்கும் கிரகங்களை பற்றி சொல்வது இருந்தால் அது வந்து வர்க்கோத்தமம். இது லக்ன வாரியாக பார்த்தால் லக்ன லக்னம் வர்க்கோத்தம் அடைந்தால் நீண்ட ஆயுளையும், ஆஹ் சூரியன் வர்க்கோத்தம் அடைந்தால் தலைமை தலைமை ஏற்கும் பண்பையும், செவ்வாய் வர்க்கோத்தமானால் அதீத ஆற்றலையும் துணிச்சலையும் கொடுக்கும், புதன் வர்க்கோத்தமானால் ஆஹ் பேச்சாற்றலையும் திறமையும் கொடுக்கும், குரு வர்க்கோத்தமானால் அதீத புத்திசாலித்தனத்தையும், ஆஹ் சுக்கிரன் வர்க்கோத்தமானால் கவர் கவர்ச்சியான தன்மையும் அழகையும் குறிக்கும், சனி வர்க்கோத்தமானால் பொறுமையும் சகிப்பு தன்மையும் உண்டாகும், ஆஹ் ராகு வர்க்கோத்தமானால் அதீத துணிச்சலையும் கொடுக்கும், கேது வர்க்கோத்தமானால் அதீத நாணத்தை குறிக்கும். இந்த வாய்ப்பளித்த அனைவர் வேலூர் சங்க ஜோதிட உறுப்பினர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்கள் வந்து சிறிய குரல்ல பெரிய ஞானத்தையும் ஒரு தத்துவத்தையும் கொடுத்துட்டாங்க. அவருடைய பேச்சுக்கள் நம்மளை மெய்மறக்க செய்தாலும் சிறிய உரையில, அதாவது மூர்த்தி மூர்த்தி சிறிது கீர்த்தி பெறுது இல்லையா, அதனால் இந்த கண்ணாடி முகம் கொண்டு அவர் கலக்கிட்டு போயிட்டாரு. நன்றி. மீண்டும் ஒருமுறை வாரா ஜோதிடர்களுக்கு சார்பாக அவருக்கு நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக.